கடந்த 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை காட்டிலும் இம்முறை 258 தொகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதம் சரிந்துள்ளது. குறிப்பாக 88 தொகுதிகளில் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையை 2019ஐ விட குறைந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாடு முழுவதும் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுவரை நடைபெற்ற 5 கட்ட தேர்தல்களில் 428 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துள்ளது. இவற்றில் 409 தொகுதிகளில் பதிவான வாக்குகளை கடந்த 2019ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 258 தொகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதம் வெகுவாக குறைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அவற்றில் 88 தொகுதிகளில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை பெருமளவில் சரிந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உதாரணமாக கேரளாவில் மொத்தமுள்ள 20 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்துள்ளது. அவற்றில் 12 தொகுதிகளில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை வெகுவாக சரிந்துள்ளது. அதேபோல உத்தராகண்டில் உள்ள 5 தொகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்துள்ள நிலையில் 3 தொகுதிகளில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை சரிந்துள்ளது. ராஜஸ்தானில் 25 தொகுதிகளுக்கு தேர்தல் முடிந்துள்ள நிலையில் 22 தொகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்துள்ளது. 12 தொகுதிகளில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை சரிந்துள்ளது. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளுக்கும் தேர்தல் முடிந்துள்ள நிலையில் 34 தொகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்துள்ளது. அவற்றில் 18 தொகுதிகளில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை சரிந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் 3ல் 1 பங்கு தொகுதிகளில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளது. குஜராத்தை பொறுத்தவரை 25 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்துள்ள நிலையில் 6 தொகுதிகளில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை சரிந்துள்ளது. இதுவரை வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ள 428 தொகுதிகளில் சுமார் 50 கோடியே 50 லட்சம் பேர் வாக்கு செலுத்தியுள்ளனர். இதே தொகுதிகளில் கடந்த 2019 தேர்தலின் போது சுமார் 48 கோடியே 50 லட்சம் பேர் வாக்களித்துள்ளனர். இந்த தொகுதிகளில் 2014ஐ விட 2019இல் 12% கூடுதல் வாக்குகள் பதிவான நிலையில் தற்போது வெறும் 4% மட்டுமே வாக்குப்பதிவு அதிகரித்துள்ளது. புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்காதது, ஏற்கனவே அந்த தொகுதியில் இருந்தவர்கள் வேறு தொகுதிகளுக்கு இடம் மாறியது போன்ற காரணங்களால் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் தேர்தல் ஆணையம் உரிய முறையில் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிட தாமதிப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.